திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை சார்பாக மகளிர் தினத்தை முன்னிட்டு நெடுந்தூர ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் கொடியசைத்து துவக்கி வைத்தார். உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை சார்பில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக ஒன்று எட்டு ஒன்று என்ற எண் செயலியை தெரியப்படுத்தும் விதமாகவும் விழிப்புணர்வு நெடுந்தூர ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. ஐந்து கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ஓட்டப்பந்தயம் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் தொடங்கி ஆர்ட் தியேட்டர் சாலை, திருச்சி சாலை, மேம்பாலம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஆயுதப்படை மைதானத்தில் முடிவடைந்தது. போட்டிகள் மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. இருபத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டோர், இருபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர், நாற்பது வயதிற்குள் உட்பட்டோர் மற்றும் நாற்பது வயதுக்கு மேற்பட்டோர் என மூன்று பிரிவுகளாக போட்டியானது நடைபெற்றது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவிகள் மற்றும் ஊர்காவல் படை, அனைத்து மகளிர் காவல் நிலைய பெண் காவலர்கள் மற்றும் பெண் காவலர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பெண்கள் கலந்து கொண்டனர். முதல் மூன்று இடத்தை பிடித்தவர்களுக்கு பரிசும் சான்றிதழும் வழங்கப்பட்டன. மேலும் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த விழிப்புணர்வு ஓட்டப்பந்தயத்தை தொடங்கி வைத்த திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் வெற்றி பெற்ற மற்றும் கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்.
நீங்க மேம் பார்ப்போம். மூணாவது கூட்டத்தில் செல்வராணி மேம் வாங்க மேம். கேகேஜி ஸ்கூல்
மகளிருக்கான போட்டி. அதனால் நீங்க ஓடலைனாலும் சரி, நடந்தே போனாலும் நீங்க கண்டிப்பா வந்து அஞ்சு கிலோமீட்டர் இன்னைக்கு நடந்தே ஆகணும். அதனால வந்து நீங்க பொறுமை. Ready, go.
Ma'am, நீங்க உங்க பேர் செல்வம் மேம். இது டோக்கன் பாயிண்ட் தாண்டிட்டாங்க. இப்போ ஆறு தேட்டர் தாண்டி அந்த குரூப் நீங்க போனா கரெக்டாக இருக்கும்.
எவ்வளவு பாட்டி வந்துருங்க. இந்த
படுத்துங்க.
ஐயா இங்க பார்க்கலைங்க. ஐயா இங்க பார்க்கலைங்க. ஐயா இங்க பார்க்கலைங்க.